உலகமே வியக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்திலேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள உட்கோட்டை என்றும் கிராமத்தில் யுத்தப்பள்ளம் என்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான ராஜேந்திர சோழனால் பூஜிக்கப்பட்ட ஒரு சிவலிங்கம் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் பூஜை செய்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம கடந்த அன்னாபிஷேகம் கடந்த அன்னாபிஷேகம் அன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கத்துக்கு நம்ம அன்னாபிஷேகம் பூஜை செய்து மக்களுக்கு எடுத்துரைச்சிருப்போம். இந்த சிவலிங்கத்தினுடைய பெருமைகளை எடுத்துரைச்சிருப்போம். அன்றையிலேருந்து இன்று வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா தினமும் புது ஒரு வஸ்திரம் சாத்தி விளக்கு போட்டு பாதுகாத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எந்த இடத்துல வந்து வழிபாடு இருக்கோ அந்த இடத்துல நம்ம மிக விரைவில் மேற்கூரை அமைத்து வழிபாட்டுக்கு கொண்டு வர்றது தான் நம்மளுடைய பழக்கமே. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா நாளை பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நாளை இங்கே மேற்கூரை அமைக்கும் பணி வந்து நடக்க போகுது. அதற்கு முதற்கட்ட பணியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வளப்படுத்தும் ஒரு வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த சுவாமிக்கு சுவாமி மட்டும் இருக்கிறதுனால இந்த சுவாமிக்கு நந்திய பெருமானும் பலிபீடமும் அமைத்து மேற்கூரை அமைத்து ஒரு நல்ல வழிபாட்டுக்கு கொண்டு வர்றது தான் நம்மளுடைய நோக்கமே. கண்டிப்பாக பல ஆண்டு காலமாக இது வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் பூஜிக்கப்பட்ட இந்த சிவலிங்கம் இப்போது தினமும் வழிபாட்டுக்கு வந்துருச்சுன்றது எங்களுக்கு ஒரு மனம் மன சந்தோஷமாகவே இருக்கு. இந்த ஆவுடை வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 அற்புதமான ஒரு திருமேனினே சொல்லலாம். ஏன்னா எங்கும் பார்க்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு திருமேனி தான் இங்கே உருவாக்கியிருக்காங்க. மாமன்னன் ராஜேந்திர சோழன், பல நாடுகளை வென்ற ஒரு மாபெரும் அரசன் தான் ராஜேந்திர சோழன். அந்த ராஜேந்திர சோழன் யுத்தம் பண்ண இடமா கருதப்படுறது தான் இந்த யுத்த பள்ளம். இந்த ஊர்ல தான் அப்பேற்பட்ட ஒரு சிவலிங்கம் நம்ம வழிபாட்டுக்கு கொண்டு வர போறோம். கண்டிப்பா இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. சிவ பணி செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் சிவன் கோயிலுக்கே போக முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த திருப்பணியை நம்ம செய்யறோம்னா அவனுடைய அனுமதியோட தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த இறைப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களால் முடிந்த உதவிகளையும் நீங்கள் இந்த சிவலிங்கத்துக்கு நீங்கள் செய்யலாம், இந்த திருமேனிக்கு நீங்கள் செய்யலாம். பல நூற்றாண்டுகள் கழித்து இந்த திருமேனி வழிபாட்டுக்கு வருதுன்னா அது எவ்வளோ பெரிய விடயம், அது எல்லோருக்கும் தெரியட்டும். மீண்டும் ஒரு முறை வழிபாடு இல்லாத ஒரு நிலைக்கு போகாதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்பிக்கை வந்துருச்சு. அந்த நம்பிக்கையில தான் இங்கே மிக விரைவில் மேற்கூ மேற்கூரை அமைக்கும் பணியை வந்து செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு அனைவருமே வரணும். இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மின்சார ஒரு இது இருக்கிறதுனால இங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் வந்து அமைக்க போகிறோம். ரொம்ப ஆண்டுகள் பழமையான இந்த திருமேனி மறுபடியும் வழிபாட்டுக்கு, அதாவது ஆயிரம் ஆண்டுகள் கழித்து மீண்டும் வழிபாட்டுக்கு வரப்போகுதுன்ற சந்தோஷமான செய்தியை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். மிக விரைவில் திருப்பணி தேதி வந்து அறிவிக்கப்படும். நாளை வந்து இங்கே மேற்கூரை அமைக்கும் பணி வந்து நடக்க போகுது. அதுலேருந்து நந்திய பெருமானும் பலிபீடமும் வந்ததுக்கப்புறம் தமிழ் முறைப்படி வேள்வி நடத்தி இங்கே வந்து திருப்பணி நடக்க போகுது. அனைத்து அடியார் பெருமக்களும் மக்களும் கலந்துக்கணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுறோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருமேனி. இதெல்லாம் கோயில் கருவறைக்கு உள்ள வைத்து பூஜிக்க வேண்டிய ஒரு திருமேனி இங்கே வெட்ட வெளியில் இருக்கிறத பார்த்து நம்ம மனம் வருத்தப்பட்டோம். அவங்க நல்ல முறையில் வழிபாடு பண்ணுறாங்கன்ற தெரிஞ்சவொடனே நம்ம வந்து கடந்து போகக்கூடாது. அதனால மிக விரைவில் இங்கே வந்து திருப்பணி நடக்க போகுது. அனைவரும் கலந்துக்கணும். இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.